தேர்தல் ஆணையத்தை முழுமையான கட்டுக்குள், தங்களின் கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். இப்ப நமக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஆள் அங்க இருந்தா நம்ம ஏதாவது சொல்ல மாட்டோமா? எனக்கு ஏதாவது செய்யுங்க, ஃபேவரா பண்ணுங்க, நான் எப்படியாவது ஜெயிக்கணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்கா பாருங்க, கேட்போமா கேட்க மாட்டோமா?
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இப்போ மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் வேண்டியவர் இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமை பீடத்தில் இருக்கிறார் என்றால் அவங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ணாமலா இருப்பாங்க? அவ்வளவு நேர்மையானவர்களா மோடியும் அமித்ஷாவும்? நீங்க பீகார் தேர்தலை பார்த்தீங்கன்னா ரொம்ப நெக் டு நெக் வந்து 300 ஓட்டு, 200 ஓட்டு, 400 ஓட்டு, 600 ஓட்டு, 1000 ஓட்டு, 1200 ஓட்டு, இந்த வாக்குகள் வித்தியாசத்தில் தான் எதிர்கட்சிகள் பல வேட்பாளர்கள் தோற்று போயிருப்பார்கள். பார்த்தா நமக்கு சந்தேகமே வராது. ஆனால் இதற்குள்ளே ஒரு சூது இருக்கிறது, சூழ்ச்சி இருக்கிறது. அதற்கான வல்லுநர்களை கொண்டு அவர்கள் இதை செய்கிறார்கள், நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்கிற விவாதம் இன்றைக்கு தேசிய அளவில் வலுத்திருக்கிறது. அதை புறந்தள்ள முடியாது. ஏனென்றால் தேர்தல் ஆணையத்தை முழுமையான கட்டுக்குள், தங்களின் கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். இன்னைக்கு ஞானேஷ்குமார் என்பவர் யார்? அண்மையில் ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க. அவர் ஒரு உயர் அதிகாரி, தன்னாட்சி அதிகாரம் பெற்ற ஒரு நிறுவனத்தின் தலைமை பீடத்தில் அமர்ந்திருப்பவர். அவர் ஒரு மரியாதை நிமித்தமாக கூட இருந்தாலும் கூட அமித்ஷா அவர்களின் காலை தொட்டு வணங்குகிற காட்சி, அது மரியாதைக்காக செய்கிறார் என்றே ஒத்துக்கொள்வோம். ஆனால் அது வெளிச்சத்திற்கு வரக்கூடிய அளவுக்கு நடக்கிறது என்பது கேள்விக்குறியாகிறது. ஒன்று. அதை விட அவர்கள் மிகவும் நெருக்கமானவர்கள், அணுக்கமானவர்கள். அமித்ஷா விரும்புவதை செய்யக்கூடிய அளவுக்கு தயாராக இருப்பவர்கள். இப்ப நமக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஆள் அங்க இருந்தா நம்ம ஏதாவது சொல்ல மாட்டோமா? எனக்கு ஏதாவது செய்யுங்க, ஃபேவரா பண்ணுங்க, நான் எப்படியாவது ஜெயிக்கணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்கா பாருங்க, கேட்போமா கேட்க மாட்டோமா? உள்ளூர்ல ஒரு சும்மா அந்த போலிங் ஆஃபீஸர் யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க வந்தா கூட அவன்கிட்ட போய் நம்ம சிரிச்சிட்டு வரோம், கொஞ்சம் பார்த்துங்க நம்ம பையங்களை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. தெரிஞ்ச ஆள் இருந்தா, போலிங் ஆஃபீஸர் தெரிஞ்சாலே நமக்கு ஒரு பெரிய தெரிஞ்ச ஆள் உட்காந்துருக்கான். தெரியாத ஆளுன்னா நமக்கு ஒன்றுமே பேச முடியாது, எந்த ரெக்கமெண்டேஷன்ஸும் நம்ம பண்ண முடியாது. இப்போ மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் வேண்டியவர் இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமை பீடத்தில் இருக்கிறார் என்றால் அவங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ணாமலா இருப்பாங்க? அவ்வளவு நேர்மையானவர்களா மோடியும் அமித்ஷாவும்? அவ்வளவு நேர்மையானவர்களா பிஜேபி தலைவர்கள்? அவ்வளவு நேர்மையானவர்களா சங் பரிவார் தலைவர்கள்?
அதெல்லாம் நீங்க அபிஷியல்ஸ், அதிகாரிகள், நாங்கள் அரசியல்வாதிகள், நமக்கிடையில அந்த அளவு மட்டும் உறவு இருந்தால் போதும். நேர்மையாக நீங்கள் என்ன சட்டம் சொல்லுதோ அப்படியே செயல்படுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நேர்மை திறம் வாய்ந்த அரசியல் தலைவர்களா அவர்கள்? இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவே மாட்டார்களா? தோழர்களே, தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் இன்றைக்கு ஒரே நிறுவனம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கிறது. தேர்தல் ஆணையமும் இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களும் ஒரே நோக்கத்திற்காக செயல்படக்கூடியவர்களாக வெளிப்படையாக இயங்குகிறார்கள். ஆகவே இது வெறும் வாக்காளர் பட்டியலை சீர் செய்கிற நடவடிக்கை அல்ல, வாக்காளர்களை அதிகமாக சேர்ப்பதற்குரிய முயற்சி அல்ல, போலி வாக்காளர்களை அப்புறப்படுத்துவதற்கான முயற்சி அல்ல, அந்நிய தேசங்களிலிருந்து இந்தியாவில் குடியேறியவர்களை வாக்காளர்களாக மாறுவதை தடுக்கிற முயற்சி அல்ல. அவர்களுக்கு ஒரு தேசிய மக்கள் பேரேடு தேவைப்படுகிறது. அவர்கள் விரும்புகிற இந்தியாவை கட்டமைப்பதற்கு CAA சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.